Hi everybody, superstar Rajinikanth அவர்களை பார்த்து துள்ளி குதித்த மைசூர் பெண்மணி வைரல் வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியாக subscribe பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய ஜெயிலர் படம் மாபெரும் ஹிட், உங்களுக்கு தெரியும். வரலாறு காணாத வசூல். கூலி படத்தை அதிரடியா முடிச்சுட்டு உடனே கண்டினியூ பண்ணிட்டாரு Jailer two. Jailer two பார்த்தீங்கன்னா ஜெயிலர் ஒன் நடிக்கும் போதே அந்த கதையை கேட்டு தலைவர் ரொம்ப பிடிச்சி போய் அதுக்கு ரெடியும் சொல்லிட்டாங்க. அது ரெடியா ரெண்டு வருஷமா அவர் செதுக்கு செதுக்குன்னு செதுக்கி இப்போ அற்புதமா ஒரு காவியமா எடுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த படத்துல தலைவர் நான்காவது கட்டமா இப்போ மைசூர்ல ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு. முதல் கட்டம் சென்னை, ரெண்டாவது கட்டம் பார்த்தீங்கன்னா கேரளா, மூன்றாவது கட்டமும் கேரளா தான். இப்போ நான்காவது கட்டமா பார்த்தீங்கன்னா நம்ம மைசூர்ல நடந்துட்டு இருக்கு. மதுரையில பார்த்தீங்கன்னா முருகன் மாநாட்டுல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கலந்துப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனா தலைவர் அங்க ஷூட்டிங்ல பிஸியா இருக்காரு, எப்படி கலந்துப்பாரு அப்படின்னு, கலந்துக்க மாட்டார் அப்படின்னு ரியாஸ் அவர்கள் அதிரடியா ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. இது எப்படியோ இன்னைக்கு மாநாடு நடந்துகிட்டு இருக்கு. ரொம்பவும் அதிர்புத்திரியான மாநாடா இருக்கு. கிட்டத்தட்ட மூணு லட்சத்துக்கு மேல கலந்துகிட்டு இருக்காங்க. தலைவர் கலந்துக்க மாட்டாங்க இது போல விழாக்கள்லாம். ஆனா அப்படி கலந்துகிட்டாங்கன்னா எப்படி இருந்திருக்கும், சும்மா மிரட்டலா இருந்திருக்கும் இல்லைங்களா? எது எப்படியோ இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஷூட்டிங் முடிச்சுட்டு வராருன்னு நினைக்கிறேன். அப்போ அங்க பெண்மணி கையசைக்கிறாங்க. தலைவர் அந்த கிளாஸ் இறக்கிட்டு அவங்களுக்கு கையசைத்துதான் அவங்க சந்தோஷத்துல அந்த பெண்மணி செய்த செயலை நீங்களே பாருங்க. பாத்தீங்களா நண்பர்களே, எவ்வளவு ஒரு சந்தோஷம் தலைவரை பார்த்த அந்த ஒரு மகிழ்ச்சி. தலைவரை பார்க்கும்போது எல்லாருக்கும் அந்த ஆனந்தம். அதாவது தலைவர்கிட்ட போய் நின்னாலே அவர்கிட்ட இருக்கிற அந்த ஆறா பாசிட்டிவ் வைப்ரேஷன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்க எவ்வளவு பாசிட்டிவ் ஆயிட்டாங்க, எப்படி துள்ளி குதித்தாங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இதுதான் தலைவர் மேல மக்கள் வைத்திருக்கும் அன்பு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட இப்போ நிறைய பிரபலங்கள் இணைஞ்சிருக்காங்க. ஜெயிலர் தமிழ்ல எஸ் ஏ சூர்யா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க, பாலையா அவர்கள் தெலுங்குல இணைஞ்சிருக்காங்க, ஷாருக் கான் அவர்கள் ஹிந்தியில இணைஞ்சிருக்காங்க. இவங்களாம் பெரிய பெரிய ஜாம்பவான்கள், நடிப்பு அரக்கர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்கெல்லாம் இப்போ ஜெயிலர்ல மிரட்ட போறாங்க. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா ராஜ்குமார், மோகன்லால், ஜாக்கி ஷெராப் இது போல நிறைய நடிகர்கள் இணைந்த நிலையில புதிதா ஃபஹத் ஃபாசில் அவர்களும் இணைஞ்சிருக்காங்க. இது போல நிறைய கேரளா நடிகர்களும் ஜெயிலர் டூல இணைஞ்சிருக்காங்க. இணையறது பெருசு இல்ல, இவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஸ்கிரீன் பிரசன்ஸ் இருக்கணுமே அப்படின்னாக்கா கண்டிப்பா ஜெயிலர்ல சொல்ல தேவையில்ல. மோகன்லால் அவர்களும் சிவராஜ்குமார் அவர்களும் அவங்க வர்றது இரண்டு மூன்று நிமிட காட்சிகள் தான். அதை பார்த்தீங்கன்னா அவர் சிறப்பா செஞ்சிருப்பாரு. ஆனா இந்த ஜெயிலர் டூல பார்த்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் நிறைய சீன் இருக்குதான். கிட்டத்தட்ட பதினாலு நாள் ஷூட்டிங் இருக்கு ராஜ்குமார் சிவராஜ்குமார் அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட மீண்டும் இணைந்து கலக்க போறாங்க. ஜெயிலர் ஷூட்டிங் ஸ்பாட்ல ஒரே அதிர்புதிரியா தான் இருக்கு. ஏன்னா யோகி பாபுவும் அந்த போட்டோல இருந்தாரு. யோகி பாபு, நெல்சன், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் மூன்று பேரும் இணைந்து அங்க போட்டோ போஸ்ட் கொடுத்துருந்தாங்க. அதுல தலைவர் நெல்சன் அவர்களுக்கு கேக் ஊட்டுற போலையும் போட்டோ இருந்துச்சு. அப்புறம் பூச்செண்டு கொடுக்குற போலையும் போட்டோ இருந்துச்சு. அவ்வளோ அற்புதமான போட்டோக்கள் வெளியாகி சமூக வலைதளங்கள்ல மிகவும் வரவேற்பு பெற்றிருந்தது. இந்த நிலையில தலைவரை பார்த்து துள்ளி குதித்த இளம்பெண்ணின் இந்த வீடியோ இப்போ சமூக வலைதளங்கள்ல பலரால பகிரப்பட்டு வருகிறது. நீங்க வேணா போய் பார்க்கலாம் முழு வீடியோவும். நீங்க Jailer2 படத்துக்கு எவ்வளோ ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? அது மட்டும் இல்ல, தலைவரை பார்த்த சந்தோஷத்துல அந்த பெண்மணி எகிரி துள்ளி குதிச்சிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க.
subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.